சென மாட்டுக்கா இப்படி ஒரு நிலமை வரணும்?
தூக்கத்துல கிடைக்கிற நிம்மதி வேற எதுலையுமே கிடைக்கிறது இல்ல.
எங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. மாடு வந்து ரோட்டில் அடிபட்டுச்சுன்ட்டு. இது நார்மலாக இல்லை, சென மாடு அடிபட்டிருக்கு. ஒரு உயிர் இல்லை, ரெண்டு உயிர் வந்து இப்போ ஆபத்தான நிலைமை. விபத்துனா தெரியாமல் நடக்க தான் விபத்து. நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணாலும் அது வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இன்ஃபார்ம் பண்ணோன்னா அந்த அரை உயிரையும் நம்ம முழு உயிராக காப்பாற்ற முடியும். இல்லைன்னா ரொம்ப ஆபத்து தான். மாடை காணுன்னு மாட்டுக்காரங்க 2 நாளாக தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ஒருத்தவங்க சொல்லி தான் நான் மாடு அடிபட்டிருக்குன்னு போய் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அது எந்த நிலைமையில மாடு இருக்குன்னு நீங்களே வீடியோவில் பார்க்குறீங்க, தெளிவாக தெரியுது. இப்படி பண்ணும்போது அந்த காருக்காரங்களாம் நம்ம என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஒரு விபத்துனா நடக்க தான் செய்யும். அதை அடுத்த விஷயம் சரி பண்ண என்ன, அதை தான் நம்ம மனுஷனுக்குன்னே இன்பம் துன்பம் துயரம் எல்லாமே இருக்குமா, மாட்டுக்கெல்லாம் இருக்காது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களை விட படு முட்டாளுங்க யாருமே. ஒரு புடவையிலே ஒரு கழியிலே ஒரு மாட்டோட வெயிட்டு தாங்க முடியுமா? அது சென மாடு, ஒரு உயிர் இல்லை ரெண்டு உயிர் இருக்குது, அதை தாங்க முடியுமா நீங்களே? இது எல்லாருக்குமே சமப்பணம் தான். அடுத்த வாட்டி இல்லை, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சமப்பணம் தான். ஒரு வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு பண்ணிட்டு அதுக்கப்புறம் போங்க. நீங்கள் அரை உயிரை ஆக்கி விட்டுருப்பீங்க. அது நீங்கள் எந்த இன்ஃபார்ம் பண்ணலன்னா அது முழு உயிராக போயிடும். அந்த பாவத்தை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். அந்த மாட்டை பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீடு அவங்க வீடை சுற்றி பார்க்கும்போது 2 நாளாக மழை பெஞ்சு அவங்க நடக்கிறதுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. அந்த இடத்த அவங்க மாடு அடிபட்டு அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மாடு வச்சுருக்கவங்க எல்லாமே அன்னை தினக்கூலி தான் மாடு வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட இப்படி ஒரு நிலமை வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினச்சி நார்மலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அந்த மாடு வந்து உடனே சரியாகாது. ஏன்னா அடிபட்டிருக்கு, அடிபட்டு அது உடம்பு ஃபுல்லாக காயமாக இருக்குது, கால் உடஞ்சிருக்கா, எலும்பு ஃப்ராக்சர் ஆகிருக்கா. நீ மனுஷங்க போல் இல்லை நார்மலாக எக்ஸ்ரே எடுத்து செக் பண்ணுறது. இது வந்து மாடு 250 கிலோ இருக்கும். அதோட எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணால் தான் அது மாடு வந்து தேருமா தேராதா,
சரியாகுமா சரியாகாதா சொல்ல முடியும். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவில் அதோட அப்டேட்டு சொல்ல முடியும். கடவுளை வேண்டிங்க மாடு சரியாகணுன்ட்டு.
எம்பாட்டன் சாமி வரும்.